இப்போ நான் வந்து ஒரு மூட்டு வலியால் அவஸ்தைப்பட்டேன். எனக்கு ஒரு காலில் மூட்டு வலி வந்துச்சு. கடந்த ஆறு ஏழு மாதங்களாக மூட்டு வலி வந்து விட்டது. அதுக்கு அதுக்கேற்ற போல் அறுபத்தெட்டு கிலோ இருந்தேன், எழுபத்தெட்டு கிலோ வந்துட்டேன். அதன் பிறகு தான் இந்த மூட்டு வலியெல்லாம் வர ஆரம்பிக்குது. இப்போ நான் உடனே என்ன பண்ணேன், ஒரு மருத்துவர்கிட்ட போகணும் அப்படின்னு எனக்கு பயத்தில் என்ன பண்ணுறேன், என்னால் இது மூட்டு வலிங்கிறது வந்து சாதாரண ஒரு பயந்து போய் நான் மருத்துவர்கிட்ட போகணும். கண்டிப்பாக அவர் ஒரு மாதம் நாலாயிரம் ரூபாய்க்கு பில்லு போடுவார் பில் போடுவார். அப்புறம் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, என்னால் அதை சரி செய்ய முடியுமா, இந்த செலவுகளை நான் தவிர்க்கலாம்ல, என்னுடைய வருமானமும் குறைவு. அப்படி இருக்கும்போது இந்த மாதம் அவரோட மருந்தில் குணப்படுத்திடலாம், இருந்தாலும் அந்த அளவுக்கு நம்பிக்கையான மருத்துவராக இருந்தாலும் இந்த செலவுகளை நான் தவிர்க்கணும். அவர் ஒரு வருஷத்துக்கு மருந்து சாப்பிட சொல்லுவார், மாதந்தோறும் நாலாயிரரூபா கொடுத்து மருந்து வாங்க சொல்லுவார். அப்போ நான் இதை தவிர்க்க வேண்டும் என்பதற்காக நான் என்ன பண்ணேன், எனது உடல் எடையை குறைச்சேன். எழுபத்தெட்டு கிலோ கிலோவாக இருந்த எனது உடல் எடை இப்பொழுது எழுபத்தி ஒரு கிலோ எழுபது கிலோ கூட வந்துருச்சு. அப்போ அதுலேருந்தே மூட்டு வலி மறைய ஆரம்பிச்சிருச்சு. அதுபோல் காலில் வேப்பெண்ணெய் தடவுறேன், அந்த மூட்டுகளில் வேப்பெண்ணெய் தடவுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மூட்டு வலி காணாமல் போ போன மாதிரி ஆயிடுச்சு, மூட்டு வலி குணமான மாதிரி ஆயிடுச்சு. முன்னெல்லாம் புரண்டு படுக்க முடியாது, காலை அசைக்க முடியாது, லைட்டாக காலை திருப்பினாலே வலிக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி தூக்கமே மிகப்பெரிய கடினம், தூங்குவதும் கடினமாக இருந்தது, நடக்கிறதும் கடினமாக இருந்தது. அப்போ எனது நான் உடல் பருமன் அது உடல் பருமனை குறைச்சேன். அப்புறம் இந்த வே வேப்பெண்ணெய்லாம் தடவினேன். இதன் மூலம் பாருங்கள், ஒரு மாதந்தோறும் தேவை நான் வந்து ஒரு நாலாயிரம் ரூபா மருத்துவருக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை நான் மிச்சப்படுத்தி விட்டேன். அப்போ நான் எப்போவுமே நம்ம உடல் எடையை கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுருப்பேன். இன்னமும் நான் குறைக்க போகிறேன், இன்னொரு பத்து கிலோ குறைக்க போகிறேன், அறுபது கிலோ வரைக்கும் நான் வரப்போகிறேன். இன்னும் குறைக்க முடிஞ்சால் குறைப்பேன். அப்போ இந்த உடம்பு எனக்கு ஈஸியாக இருக்கும். இந்த கால்களுக்கு இந்த உடம்பை தூக்கி கொண்டு நடப்பது எளிது. எழுபத்தெட்டு கிலோ இருந்தேன்னா அறுபது கிலோ வர்றேன் அப்படின்னு வச்சுங்க. அப்போ இந்த கால்களுக்கு இந்த உடம்பை தூக்கிக்கிட்டு நடக்கிறது ரொம்ப ஈஸி. அதுபோல் இந்த வேப்பெண்ணெல்லாம் வந்து மூட்டுகளில் தடவுறது, இருபது ரூபா தான் வேப்பெண்ணெய், ஒரு மாதத்துக்கு தடவலாம் அல்லது பதினஞ்சு நாளைக்கு தடவலாம். கால் மூட்டு எல்லாம் எப்போவுமே நம்ம வந்து அடிக்கடி தடவுற வழக்கம், இந்த மாதிரி எண்ணெயை தடவுற வழக்கம் வச்சுக்கலாம். வேப்பெண்ணெய் மூட்டுகளில், கால் மூட்டுகளில் தடவுறது, இந்த மாதிரி இடங்களில் கழுத்துகளில் தடவிட்டு அப்புறம் குளிக்கிறது, இதை அடிக்கடி வச்சுக்கலாம், ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி. அப்போது ஒரு பிரச்சனை சரி செய்வதற்கு நம்ம என்ன செஞ்சோமோ அதை நாம் தொடர்ந்து செய்ய வேண்டும், சரியான பிறகும் செய்ய வேண்டும். ஒரு நோய் நோய் குணமாவதற்கு நாம் எதை செய்தோமோ அதை நாம் தொடர்ந்து நோய் குணமான பிறகும் தொடர்ந்து செய்ய வேண்டும். இதனால் எவ்வளோ லாஸ், எவ்வளோ மிச்சம் பாருங்கள். எனக்கு வந்து மாதம் நாலாயிரரூவா மூவாயிரரூவா பணம். இன்றைக்கெல்லாம் மருத்துவர்கிட்ட போனீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க குணப்படுத்திடுவாங்க. அப்படிப்பட்ட மருத்துவராக இருந்தாலும் அவங்க மூவாயிரம் நாலாயிரம் கேட்குறாங்க, ஒரு மாத மருந்து அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒரு மாத மருந்து நாலாயிரரூபா. அப்போ ஒரு வருஷத்துக்கு ஐம்பதாயிரரூவாட்ட செலவாகும். இப்போது பார்த்தீங்கன்னா அப்போ ரெண்டு வருஷம் மருத்துவர்கிட்ட போனீங்கன்னா மருத்துவர்கிட்ட போயிட்டே தான் இருக்கணும். ரெண்டு வருஷம் மூணு வருஷம்னு வருஷந்தோறும் ஐம்பதாயிரம் நம்ம செலவு பண்ணி நம்ம உழைப்பெல்லாம் அவங்க அவங்க சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்போ அதை நான் எப்படி தவிர்க்கிறேன் பாருங்கள். இது மாதிரி நம்ம அந்த மாதிரி நோய்களால் பாதிக்கப்பட்டவங்க நம்மளால் அந்த பிரச்சனையை சரி பண்ண முடியுமா? நம்மக்கிட்ட என்ன தப்பு இருக்குது? ஒருவேளை உடல் பருமன் அதிகமாக இருக்குது, உணவில் நம்ம இந்த மாதிரி தப்பான உணவை சாப்பிட்றோம், இப்படி அதை திருத்திக்கிட்டு இருக்கணும். அப்போ ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை சேர்க்க வேண்டும்.
ஒரு நோய்க்கு என்ன, எதை சாப்பிட்டா நோய் குணமாகும் அப்படின்னு நம்ம வந்து நாலு பேர்கிட்ட கேட்டு யூடியூப்பை பார்த்து இப்படி நமது நம்மை நாம் நாமே நமது பிரச்சனையை சரி செய்வதற்கான முயற்சிகளில் ஈடுபடும் போது நமக்கு நிறைய பணம் மிச்சம். இப்போ நீங்கள் அப்படியெல்லாம் இல்லை, என்னால் முடியாது, என்னால் உணவில் கட்டுப்பாடு இருக்காது, என்னால் உடற்பயிற்சியெல்லாம் என்னால் செய்ய முடியாது அப்படின்னா அப்போ நீங்கள் மருத்துவர்கிட்ட போவீங்க. அப்போ மருத்துவர்கிட்ட கொடுக்குற பணத்துக்காகவும் நீங்கள் உழைப்பீங்க. உங்கள் சேமிப்பெல்லாம் அவர் சாப்பிட்டு போவார். அப்போ அந்த மாதிரி கூடுதலாக நிறைய பணம் செலவாகுனால நீங்கள் என்ன பண்ணுவீங்க, நிறைய இன்னும் கூடுதலாக சம்பாதிக்கணும். அப்போ அதற்கு உங்கள் தூக்கம் பாதிக்கப்படும். அளவுக்கு அதிகமான பணத்தை சம்பாதிப்பதற்காக நீங்கள் ஓடிக்கிட்டே இருப்பீங்க. அதனால் உங்கள் தூக்கம் பாதிக்கப்படும், உடல் நலம் மேலும் பாதிக்கப்படும், மேலும் மேலும் நோயாளியாக மாறிக்கொண்டே இருப்பீர்கள். அதனால் நமது பிரச்சனை நாமே சரி செய்யும் போது மட்டும்தான் நாமே எளிமையாக வாழ முடியும். எதுக்கெடுத்தாலும் ம நோய் வந்துச்சா மருத்துவரை தேடி ஓடாதீங்க. மருத்துவர் தேடி போனீங்கன்னா மருத்துவர் கொடுக்க வேண்டிய அந்த பணத்துக்காக இன்னும் நிறைய நீங்கள் சம்பாதிக்க வேண்டியிருக்கும், தூக்கத்தை இழக்க வேண்டியிருக்கும். மருந்துகளை சாப்பிட்டால் அவர்கள் கட்டுப்பாடாக இருக்க மாட்டார்கள். மருந்துகளை சாப்பிடுகிறவர்கள் சோம்பேறிகளாகத்தான் இருப்பார்கள், மெத்தனமாக இருப்பார்கள், கட்டுப்பாடு இல்லாமல் இருப்பார்கள். உணவிலும் சரி வாழ்க்கையிலும் கட்டுப்பாடு இல்லாமல் இருப்பார்கள். மருந்து அத்தகைய மனநிலை தரும். மருந்து ஒருவரை சோம்பேறியாக்கும். அதனால் உணவு உணவில் நாம் செய்த தவறு தான் நோய்கள் வருவதற்கு காரணம். ஆதலால் உணவில் நாம் செய்த தவறுகளை கண்டுபிடித்து அதை திருத்தினாலே போதும். அதுபோல் உடற்பயிற்சி செய்யாமல் இருந்ததும் நோய்களுக்கு காரணம். அதுபோல் உறவு முறைகளை ப பேணாமல் இருப்பது, உறவு முறைகளை பராமரிக்காமல் இருப்பது, நம்ம பகிர்ந்து உண்ணணும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையை கற்றுக்கணும். அதை எப்போ பகிர்ந்து உண்ணணும்? காலங்காத்தாலே வேலைக்கு போகிறீங்க, உங்கள் ஆஃபீஸில் உடனே பகிர்ந்து உண்ண ஆரம்பிச்சிடாதீங்க. அப்போ சோம்பேறி ஆகிடுவீங்க. மதியானத்துக்கு அப்புறம் தான் நீங்கள் பகிர்ந்து உண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து சோம்பேறித்தனம் வராது. ஏன்னா காலையிலே பகிர்ந்து உண்டிங்கன்னா உங்களுடைய போட்டியாளர்கள் மீது உங்களுக்கு அன்பு பாசம் வந்துவிடும். அவர்களோட அவர்களோடு போட்டி போடணும் அப்படிங்கிற எண்ணம் வராது. ஒரு தொழிலெலாம் செய்ய முடியாது. அதனால் தொழில் செய்கிற இடத்துல மத்தியானத்துக்கு அப்புறம் தான் பகிர்ந்து உண்ணணும். பகிர்ந்து உண்பது ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பகிர்ந்து, நமது உடல் அமைதியாக மனசு அமைதியாக இருக்கிறதுக்கும் சமாதானமாக இருக்கிறதுக்கும் பகிர்ந்து உண்பது மிக மிக முக்கியம்.